220, 220 ரூபா, 230, 230, 230 ரூபா, 230 ரூபா, 220 ரூபா ராஜி.
40 ரூபாய்க்கு.
ஆ கேளுங்க. 250 ரூபா, 250 ரூபா ராஜி.
போதும்பா.
ஆ கேளுங்க. 200 ரூபா, 210, 220 ரூபா ராஜா. ராஜா ராஜி ராஜா பார்த்துக்குங்க.
விலைக்குங்க. அப்படி வச்சுருங்க, அப்படி வச்சுருங்க.
ஆ கேளுங்க. 250 ரூபா, 250, 250 ரூபா, 250 ரூபா ராஜா. காக்கா ராஜான்னு பார்த்துக்கங்க.
அப்படியே அப்படியே போட்டு.
இது ராஜா.
சரி சரி சரி.
ஆ கேளுங்க. 200 ரூபா, 210, 220 ரூபா சாவுண்டு சாவனா பார்த்துக்குங்க. கேளுங்க. 200 ரூபா இல்லைங்க. 200 ரூபா, 200, 200 ரூபா, 200, 200 ரூபா. யாரு கேட்டது? 200 ரூபா. இங்கே பாருங்க அக்கா, நம்மாள் அந்தோணி.
சரி சரி. வேடிக்கை பார்ப்போம், வேடிக்கை பார்க்கலாம்.
200 ரூபா இல்லைங்க. 200 ரூபா, 200 ரூபா ராஜி.
ஏ பொடிசா இருக்கேன், 40 ரூபா கொடுங்கண்ணே.
200 ரூபா ராஜி. பொடிசா தான் இருக்கு, வையே அதை வையே, உனக்கு பெருசாக தரேன்.
ஆ
200 ரூபா, 210, 220, 230, 230 ரூபா. சாவனா எழுதிருங்க. 200 ரூபா, 200, 200 ரூபா, 210, 220, 230, 230, 230 ரூபா எழுதுங்க காக்கா. போசு. 250 ரூபா, 250, 250 ரூபா, 250 ரூபா ராஜி. கேளுங்க. 250 ரூபா, 250, 260, 260, 270, 270 ரூபா
சாவல் சாவலா.
சாவுலு. கேளுங்க. 200 ரூபா, 200 ரூபா ராஜு. வேமா கேளுங்க, வேமா கேளுங்க, வேமா கேளுங்க. கேளுங்க. 250 ரூபா பிடிங்க. 250 ரூபா எழுதுங்க அக்கா.
பேரு செல்வராஜ், செல்வராஜ்.
பேர் சொல்லுங்க அக்கா. கேளுங்க. 230 ரூபா, 230, 240, 240 ரூபா காமாட்சி. ஓடு. 200 ரூபா, 200, 200 ரூபா காமாட்சி.
ம் 200ஆ?
ஓ
இதை வாங்கிருங்க.
வரேன். கேளுங்க. 250, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா கொத்தலிக்காடு.
எவ்வளவு?
300 ரூபா கொத்தலிக்காடு. கேளுங்க. 230 ரூபா, 240, 240, 240, 240, 240, 230 ரூபா கம்பெனி. கேளுங்க. 200 ரூபா, 210, 220, 230, 230 ரூபா கம்பெனி.
அங்கே உள்ள
முடிய போகுது. 200 ரூபா, 210, 210, 210 ரூபா, 210 ரூபா ராஜா.
சரி, மீன் நகர சுத்தம் பண்ண இல்ல.
200 ரூபா, 200 ரூபா, 200, 210, 220, 220. நார்கனி எழுதுங்க கூட போடுவேன். கேளுங்க. 250 ரூபா, 250, 260, 260, 260, 260. யாரு கேட்டதுங்கிட்டு?
ராஜா ராஜா.
ராஜா. 260 ரூபா ராஜா. 50 போடுங்க.
முதல்ல வைக்க முடியும் திருப்பி.
கேளுங்க. 220 ரூபா, 230, 240, 250 ரூபா ராஜா. 200 ரூபா இல்லைங்க. 200 ரூபா, 210, 220, 220, 230, 230, 230, 230, 240 ரூபா ராஜி.
ஆ 30 ரூபாயா போடுங்க. முத முதல்ல கத்த விடாமல் 30 ரூபாயா போடுங்க.
உனக்கு எவ்வளவு விட்டாலுமே அதில் இப்படி தானே இருக்கேன்.
போட்டாச்சுப்பா, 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 போட்டாச்சுப்பா.
ஆ
நீ எல்லாத்தையும் எடுக்கணுங்கிறதுக்காக தான் போடுறேன்.
ஆமாம். கேளுங்க. 200 ரூபா இல்லைங்க. 200 ரூபா, 210, 220, 220, 230, 230, 240, 250 ரூபா நீங்கள் எடுங்க. நான் வாங்கினேன். 250, 250 காமாட்சி. 250, 350 ரூபாய்க்கு விற்க முடியாது. 250, 250 ரூபா, 250 ரூபா, 210, 210 ரூபா காமாட்சி.
ஆமாம் ஆமாம் இருக்குதான், என்ன செய்யறது. 250 ரூபா, 260, 260 ரூபா, 260 ரூபா காமாட்சி. போதுண்ணே, எடுத்து வையா. இறால் வேணுமா நம்ம கேளுங்க. 150 ரூபா, 160, 170, 170, 170, 180 ரூபா சீனாத்தானே.
70 80.
அப்படி போட முடியாது, நான் சொல்கிறதான் கேட்கணும்.
என்ன என்ன?
கேளுங்க. 200 ரூபா, 200, 200 ரூபா, 200, 200, 200 ரூபா சீனாத்தானா. நமக்கெல்லாம் வரும் அமைதி, அதுக்கெல்லாம் இருக்கு டைம். 200 ரூபா, 200 ரூபா, 200, 200. ஏன் மீன் வாங்கினா 200,
சிலுவை முறை கேட்டவா? முரளி சிலுவை முறை.
200 ரூபா முத்து.
பார்த்து சொல்லுங்க.
பார்த்துட்டேன், சொல்லிட்டேன். 210 இருங்க முத்து. 450 போடுங்க, வாங்கிக்கிறேங்க.
ராஜா எந்த
அதான் 200. கேளுங்க. 150 ரூபா முத்து. வாங்க புள்ள, சிலுவ மரம் வாங்குறாள் வாங்க. சிலுவ மரம், சிலுவ மரம் 200 ரூபா இல்லைங்க. 200 ரூபா, 200, 200 ரூபா, 200 ரூபா, 200, 200 ரூபா ராஜி.
ஏ எப்போ என்னென்னது?
பொடி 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 போடுங்க போடுங்க. இந்தான் 200 ராஜி. 2 200 400 ரூபா போடுங்க.
ஏ என்னைக்கு வராங்க?
போடு போடுங்க, போடுவே போடு. இந்தா இதுவும் 200 போ.
ஐயோ ஐயோ,
180 போடுங்க போ.
இன்னும் சேர்த்து போட்டு 200 அட ஒரு முறையில் போட்டு கணக்கு பண்ணி கொடுப்பான்.
2 200 ஒரு 180. கேளுங்க. 200 ரூபா, 200, 200 ரூபா ராஜி. மூணாவது 200. மொத்தம் 4 ஏலம், 4 ஏலம் மொத்தம்.
8 கிலோ முறம்
கேளுங்க. 180 போங்க.
150 போட்டு.
180 முடிஞ்சு.
கேளுங்க. 200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 250, 260, 270, 270 பேர் சொல்லுனே. சரவண 270. கேளுங்க. 50 ரூபா, 50, 60, 60 ரூபா. ராள பாரு, ராளு. நீலண்ணா, நீலண்ணா.
அவர் ஆரம்பிக்கிறது 900 ரூபாயில் ஆரம்பிப்பார்.
1000 ரூபா, 1010, 1020, 1050 ரூபா. நீலண்ணா பண்ணிடண்ணே. 1050 எப்படிண்ணே? 1000 1000 1000 ஃபுல்லாக சேர்த்துக்கிறோம். கேளுங்க. 200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 250. ராமநாதன் அப்படியா? கேளுங்க. கேளுங்க. 350 ரூபா, 350, 360, 370, 370 ரூபா, 380 கனவா, 380. இவ்வளோ கணக்கு 380, 380 ரூபா கணா இருக்கணும்ண்ணா. என்ன உங்களுக்கு சரியா பொருள் எடுத்துக்கணும். இந்த கணக்கு 380 தான். 380 கனவா தரவா? கேளுங்க. 350 ரூபா, 350, 350 ரூபா கனவா. நீ கோச்சுக்கிற, நீ கேட்டுனா தரப்பா, நீ போகணும்னா கேட்கக்கூடாது. கேட்டு நான் தூக்கிட்டு வந்து கேட்கக்கூடாது. கேளுங்க. 50 ரூபா, 50, 60, 60 ரூபா, 60. எப்படித்தான் உன் பேர் சொல்லு.
ராமநாதா ராமநாதா கேளுங்க. 300 ரூபா, 300, 310, 320, 330, 340, 350, 360, 370, 390, 400. எடுமாப்ல. கேளுங்க. 700 ரூபா, 700, 710, 720, 730, 740, 750, 760, 770, 790, 800, 810, 820, 830, 840, 850, 860, 860, 860 ரூபா, 860 ரூபா. ராம
வியாபாரியப்பா. நான் 3 நாள் கழிச்சு வியாபாரம் அவிக்கிறேன்.
அதான் போய் விட்டுட்டேன் இன்னைக்கு. இறால் கேட்டா இறாலு
வியாபாரி வர்றீங்க. 3 நாள் கழிச்சு தான் அவிக்கிறேன்.
நானும் பார்க்குறேன், உங்களை பார்க்குறேன், நீங்களும் என்னைய பார்க்க மாட்டேங்கிறீங்க. கேளுங்க. 250 ரூபா, 250, 260, 290, 300 ரூபா. ராமநாதன்.
50 ரூபா போடுங்க.
எனக்கு போகாது. எவ்வளோ வர வேண்டியதுன்னு சும்மா 100 போட்டு கேளுங்க. 400 ரூபா, 400, 410, 420, 500, 510, 520, 530, 540, 540 ரூபா, 550, 550 ரூபா.
500ரூவாப்பா கொடுப்பா. 500ரூவா.
வேற ஆள் இருக்கு நிறையா. 550, 550 ரூபா. புள்ளியாக்கார ஆள் போகுது. 550 இருக்கான் ஒரு ஆள். அண்ணே 550, 550.
520. 520.
நான் கேட்டு கேள்வி நான் பிச்சு போடுவேன்.
550. கம்சம் போயிடும், கம்சம் போயிடும்.
900 ரூபா, 910 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1010 ரூபா, 20 ரூபா, 1030, 40 ரூபா, 50 ரூபா. பன்னீர்
சொல்லுங்க.
எந்த தான் அழைக்க போகிற வரதை கேட்டு எடுத்துட்டு போங்க. ஏதோ ஒன்று.
வந்துச்சுதான்.
கேளுங்க. 200 ரூபா, 210 ரூபா, 250 ரூபா. முத்து
அம்மா சிலேபி மீன் கிடக்கு 250 ரூபாய்க்கு என்ன?
போதும் விட்டுருங்க.
பெரிய வேண்டியாச்சும் பார்ப்போம்.
கேளுங்க. 200 ரூபா, 210 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 250 ரூபா. முத்து
போடுறாங்க அம்மா சிலேபி.
கம்மாயில விலை கொடுத்தாரு. கம்மா ஜிலேபியா நல்லா உலக்க மாடு
இது என்னது?
இருக்கட்டும். கேளுங்க. 400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா, 430 ரூபா, 440 ரூபா, 450 ரூபா. எடுங்க.
எவ்வளோண்ணா?
வியாபாரி பிள்ளை
இந்த ஐயா
தள்ளி முன்னாடி வாங்க. கேளுங்க. 400 ரூபா. காமாட்சி கண்ட போதுமா உங்களுக்கு? வர வர 4 கண்டா இருக்கு. 350 ரூபா பண்ணிடுறேன்.